Welcome to NCERT Math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் 1.3 இருக்கக்கூடிய தேர்ட் சம், அதாவது estimation of approximate values by round off. இதில் multiplication எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சரி, என்னென்னா மதிப்பீடு செய்யணும். அதாவது தோராயமான மதிப்புகளை நம்ம மதிப்பீடு செய்யணும். எப்படி? சுற்றுவட்டத்தின் மூலம் மதிப்பீடு செய்ய போகிறோம். முன்னாடி வீடியோவில் நாம் ஒரு கதை பார்த்தோம் இல்லையா? அந்த கதையோட தொடர்ச்சி தான் இது. இப்போது ராமாவோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் டீ குடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நான் கொடுக்குற நம்பரை நீங்கள் வந்து மதிப்பீடு செய்யுங்க. என்ன நம்பர் அப்படின்னா 5281ஐயும் 3491ஐயும் நீங்கள் பெருக்கணும். எப்படி அப்படின்னா மதிப்பீடு முறையில் பெருக்கணும். அது தோராயமான ஒரு எண்ணா வச்சு நீங்கள் பெருக்கி அது சுற்றுவட்டத்தின் மூலம் தான் நீங்கள் பெருக்கணும். முதல்ல அந்த எண்ணை நீங்கள் சுற்றுவட்டத்தின் மூலம் ஒரு எண்ணாக கொண்டு வந்துட்டு தோராயமான ஒரு மதிப்பீட்டை நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வருவீங்களா பார்க்கலாமா? கொஞ்ச நிமிஷத்துலேயே நீங்கள் கொண்டு வரணும், ரொம்ப நேரம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீனா என்ன சொல்கிறா, ஓகே நான் பண்ணி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு நான் சுற்றுவட்டத்தின் மூலம் 5291 நான் 5300 மாற்றிடுவேன். இப்போது மீனா என்ன சொல்கிறா, நான் சுற்றுவட்டத்தின் மூலம் 3491 3500ன்னு மாற்றிட்டேன். சரி, ரெண்டு பேரும் மாற்றிட்டீங்க, வெரி குட். ராம், நீ இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னா, நீ 5300ஐயும் 3500ஐயும் நீ பெருக்கணும். சீக்கிரம் பெருக்க பார்க்கலாம். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நோட் எடுத்து பென்சிலில் போட்டுட்ருக்கான். அவன் என்ன போடுறான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 53ஐயும் 35ஐயும் பெருக்கிக்கிறான். அப்படி பெருக்குனா என்ன வருதுன்னு அவன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறான். 265 ப்ளஸ் 1590 ரெண்டையும் வந்து நம்ம இப்போது கூட்டினா என்ன வரும்னு பார்க்குறான். 1885 வருது. பின்னாடி 4 ஜீரோஸ் இருக்குது இல்லையா? அப்போது இதை 5300ஐயும் 3500ஐயும் பெருக்குனா என்ன வரும் அப்படின்னா 1,85,50,000 வருது. இதுதான் தோராயமான மதிப்பீடுனும் சுற்றுவட்டத்தின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தோராயமான ஒரு நல்ல மதிப்பீடுனும் அவன் சொல்கிறான். வெரி குட், சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டிங்க பார்த்தீங்களா? இதுக்கு தான் நம்ம தோராயமான ஒரு எண்ணாக நம்ம மாற்றி மதிப்பீடு செஞ்சால் நம்ம எவ்வளோ பெரிய ஒரு வினாவையும் சீக்கிரமாக சட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம் அதுக்கான விடையை. பிற்காலத்தில் வரக்கூடிய வரவு செலவு கணக்கை வந்து நம்ம சரி பார்க்கறதா இருந்தாலும் சரி, பெரிய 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 பரீட்சையெல்லாம் எழுதும் போது நீங்கள் கடைசி 10 நிமிஷத்தில் விடையெல்லாம் சரி பார்க்கறதுக்கு நீங்கள் ஒவ்வொரு டைமும் அந்த விடையை வந்து போட்டு போட்டு பார்த்து விடையை கொண்டு வர முடியாது இல்லையா? நீங்கள் இருக்கிற விடையை, நீங்கள் போட்டிருக்கிற விடை சரிதானா இல்லையான்னு நம்ம தோராயமான மதிப்பீடாக நம்ம இப்படி செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.